போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய பாலியல் ரீதியான உணர்வுகளை தூண்டுறதா இருக்கலாம். அதனால சில சில பேருக்கு அது தீர்வுகள் கிடைக்கலாம், இல்ல சில பேருக்கு அதுவே பிரச்சனையா கூட மாறலாம்.
அந்த ஆர்வம் வந்து மனைவி மேலே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. வேற எங்கேயாவது போகும்போது தான் நிறைய தம்பதிகிட்ட நான் பார்க்குறேன். என்கிட்ட வர தம்பதிகள் கிட்டத்தட்ட நிறைய நிறைய தம்பதிகள் வந்து உடம்பு இளைக்க அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. அவங்களுக்கான பெரிய அழுத்தம் என்னென்னா குழந்தை பிறந்தே ஆகணும். அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு நிறையா பண்ணும்பொழுது அவங்களுக்கு குழந்தையே பிறக்காது. சாதாரணமாக அவங்க சந்தோஷமாக இருக்கும்பொழுது தான் குழந்தை உருவாகும். அது நிஜம்தான் உண்மை. உலகத்தில் நான் வந்து இந்த கில்லட் மிஷினு, அந்த மிஷின், இந்த மிஷினு, ஏகே ஃபார்ட்டி செவன் இதுதான் கில்லர்மாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் கில்லருங்கிறது சேர் தான். உலகத்தில் மிக மோசமான கண்டுபிடிப்புங்கிறது சேர் தான். அந்த சேர் தான் நம்ம இனப்பெருக்கத்தையே தடுக்குது. நீங்கள் கொ கொலையெல்லாம் பண்ண வேண்டாம், ஆண்களை உக்காத்தி வச்சு இன்னைக்கு இனப்பெருக்கத்தையே, அதாவது சி சிறந்த க குடும்ப கட்டுப்பாடு சாதனம் அப்படின்னா இந்த சேர் தான்.
அழிக்குது அந்த சேர்.
நீங்கள் பாட்டி தாத்தாவை ஆகணும்னா தயவு செஞ்சு ஆணோட வாழ்க்கையோ பொண்ணோட வாழ்க்கையோ தலையிடாமல் இருக்கும். குழந்தை வேணும்னு அவங்கள போட்டு படுத்தாதீங்க. குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டியும் அந்த கணவன் மனைவி வாழ போகிறாங்க. தயவு செஞ்சு எந்த கணவன் மனைவியும் அவங்களோட பர்சனல் விஷயம், அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுனா பெற்றுக்கட்டும், பெற்றுக்காட்டி போகட்டும், உடனே ஒரு ஒரு லிஸ்ட்டு, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இன்னைக்கு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இளம் தம்பதிகளுக்கு அப்படின்னா குழந்தையின்மை தான். எத்தனையோ விஷயங்கள் சொல்லுவாங்க. உடல் சார்ந்து பல விஷயங்கள் சொல்லுவாங்க, உணவு சார்ந்து நீங்கள் சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க, மனது சார்ந்து பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன் இப்பெல்லாம் ஒரு படி மேலே போய் ஜோதிடம் சார்ந்தெல்லாம் அதுக்கெல்லாம் தீர்வு கொடுத்துட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது எது உண்மை இல்லை எதுதான் உண்மையான தீர்வா இருக்கும் இந்த குழந்தையின்மைக்கு அப்படிங்கிற விஷயத்த பேசுறதுக்காக உணவு மற்றும் உளவியல் நிபுணர் கிருத்திகாத்திரன் மேம் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் ராம்.
நம்ம டாப்பிங்கோட லீட் கொடுக்கும்போதே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தோணி இருக்கும் இல்லையா? இந்த உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய பாலியல் ரீதியான உணர்வுகளை தூண்டுறதா இருக்கலாம். அதனால சில சில பேருக்கு அது தீர்வுகள் கிடைக்கலாம், இல்லை சில பேருக்கு அதுவே பிரச்சனையா கூட மாறலாம். அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் நம்ம கிட்ட வந்திருக்காங்களா மேம்?
கணவன் மனைவியாவே நிறையா வந்திருக்காங்க, தம்பதிகளாகவே வந்திருக்காங்க.
தம்பதிகளா?
இதில் வந்து நிறையா கோக்குமாக்கமான கோக்குமாக்கான ஆண்கள் வந்திருக்காங்க. சில கேஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக, அது தனியாக நம்ம பேசுவோம்.
ஓகே.
அதாவது நம்ம ஆர்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆர்வம் வந்து மனைவி மேலே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது, வேற எங்கேயாவது போகும்போது தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த ஆர்வம் வந்து வேற எங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறப்ப இது சம்மந்தமாக நிறைய கதைகள் வந்து நம்மளுக்கு வருது. இன்னொன்று வந்து இந்த வாட்ஸ்அப் உலகமும் அதுக்கு காரணமாயிடுச்சு.
ஆ
முன்னெல்லாம் வந்து ஒரு பெண் வந்து அவைலபிள் அப்படின்னா நீங்கள் தெருவோரத்தில் ரோட்டில் நிற்கணும், அவங்க பின்னாடி சுற்றணும், அவங்க மொபைல்லாம் பேச முடியாது, அவங்க அண்ணன் அருவாளை எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிலாம் இல்லை.
ஆ
இன்றைக்கி எப்படின்னா இந்த ஐ மாமா குட்டி அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு இன்றைக்கி உலகம் ஆப்ஸ் இருக்குது, டேட்டிங் ஆப்பே இருக்குது, டேட்டிங் ஆப் இருக்குது.
சோஷியல் மீடியா ஆப்ஸ் இருக்கு, டேட்டிங் ஆப்ஸ் இருக்கு.
இப்போ நீங்கள் வெளிநாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டிங் ஆப் மூலமாக தான் திருமணத்துக்கான டேட்டிங் ஆப்பே இருக்குது.
ஓ,
அதாவது நம்ம மேட்ரிமோனின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து அம்மா அப்பா பார்த்து வைக்கிற டேட்டிங் ஆப். அவங்க அதான் சொல்கிறாங்க, என்ன டேட்டிங் ஆப்பா?
அப்ரூவலோட
அவங்கள்ட்ட நான் வெளிநாட்டில் நான் பேசும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, என்னது டேட்டிங் ஆப் அம்மா அப்பா யூஸ் பண்ணுவாங்களா? ஆமாங்க, நாங்களாம் ஆண் பெண் தான் யூஸ் பண்ணுவோம், உங்கள் ஊரில் அம்மா அப்பா யூஸ் பண்ணுறாங்களா? ஆமாம், இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்னு. சீச்சி இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, நாங்களாம் அம்மா அப்பா யூஸ் பண்ண விட மாட்டோம், நாங்களே தான் டைரெக்டாக டீல் பண்ணிப்போம் அப்படிங்கிறாங்க. நம்மள அவங்க அப்படி பார்க்குறாங்க, வியர்டாக பார்க்குறாங்க.
கொஞ்சம் வியர்டாவே பாக்குறாங்க.
டேட்டிங் ஆப்பை வந்து அம்மா அப்பா யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் நம்ம ஊரில் வந்து மேட்ரிமோனி விளம்பரம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த அந்த மாதிரியான டேட்டிங் ஆப் வந்து டிண்டர் மாதிரி இல்லை, சீரியஸ் டேட்டிங் ஆப்பு அவங்க வந்து பார்த்து பழகி டேட்டிங் போய் அப்புறமா திருமணம் செய்யலாமான்னு முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த காலத்தில் மாறிடுச்சு.
ஓகே,
ஆனால் இந்த தம்பதி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு டவுன், நம்ம உள்ள டயர் த்ரீ சிட்டி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டவுனில் வந்து தம்பதிகள் ரெண்டு பேருமே அளவுக்கு அதிகமான பருமன் அவங்களோட வந்தாங்க, ஒபேசிட்டி வந்தாங்க.
ஒபிசிட்டி
கைனகாலஜிஸ்டோட கண்டிஷன் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. கைனகாலஜி சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உடம்பை இழைச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பை இழைக்கும்போது நான் சொன்னேன், எல்லா டெஸ்ட்டும் பண்ணியிருப்பீங்கல்ல அப்படிங்கும்போது அந்த ஆண் அப்படிங்கிறவர் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. பெண்களுக்கு வந்து ஹார்மோனல் டெஸ்ட் வந்து இந்த கைனிக்லாம் பண்ணுவாங்க. அது பார்த்தா கடுமையாக குறைஞ்சிருக்கு, கடுமையாக குறைஞ்சிருக்கு. இவங்களோட வாழ்க்கையில் வந்து ஏதோ குழந்தை பெக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இருக்காங்களே தவிர்த்து, அந்த பொண்ணு வந்து என்கிட்ட ரெண்டு பேரும் பேசும்பொழுது ரெண்டு பேரும் ஏன்னா கணவன் மனைவியாக வர்றது அப்படிங்கிறது
அவங்களுக்குன்னு ஒரு புரிதலோ ஒரு பொது இணக்கமோ இல்லாம
இணக்கம் இருந்ததுனால தான் நம்மள்ட்ட வராங்க.
ஆ ஆ
இதுக்கு எப்படியாவது தீர்வு காணணும். ஏன்னா கைனிக் சொல்லிட்டாங்க, உடம்பை இழைச்சிடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இழைங்க அப்போ தான் அப்படிங்கிறப்ப சுற்றுச்சூழலில் ஒரு ஒரு இது வருது அவங்களுக்கு, குழந்தை பிறந்தே ஆகணும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, குழந்தை பிறந்தே ஆகணும்.
ஆ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அவங்க
நிறைய தம்பதிகிட்ட நான் பார்க்குறேன், என்கிட்ட வர தம்பதிகள் கிட்டத்தட்ட நிறைய நிறைய தம்பதிகள் வந்து உடம்பு இளைக்க கைனிக் சொல்லியே வருவாங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக மாற, கொஞ்சம் பிசிஓடி இருந்ததுன்னா அதோட எஃபெக்ட் குறைய அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. அவங்களுக்கான பெரிய அழுத்தம் என்னென்னா குழந்தை பிறந்தே ஆகணும்.
ம்.
அதில் அந்த மனச்சிக்கலை நீங்கள் சொல்லவே முடியாது.
நிச்சயமா.
கடுமையான மனசிக்கல்ல இருப்பாங்க அவங்க. கடுமையான மனசிக்கல் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இவங்க அந்த தம்பதி வந்து ஒன்றா ஆகிறதே வந்து குழந்தைக்காகன்னு ஆகிடும். ஒரு ஒரு சினிமா கூட இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். அந்த அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு நிறையா பண்ணும்பொழுது அவங்களுக்கு குழந்தையே பிறக்காது. சாதாரணமாக அவங்க சந்தோஷமாக இருக்கும்பொழுது தான் குழந்தை உருவாகும். அது நிஜம்தான், உண்மை.
ஓகே.
அது உண்மைன்னா நிஜம். இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி. ஆனால் இதுக்கான மூல காரணம்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னவா இருக்கும்? இவங்க ரெண்டு பேரும் ஒபேசிட்டி, ரெண்டு பேரும் உடல் பருமன், குழந்தை பிறக்கலை.
உடல் பருமன்.
இன்றைக்கி தெருக்கு ஒரு ஐவிஎஃப் கிளினிக் இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் இப்போ அதிலாபாத்தில் வந்து ஒரு மலை கிராமத்தில் மூணு நாள் தங்கியிருந்தோம். எங்களுக்கு ஒரு ட்ரைனிங்காக போயிருந்தோம். அவங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து பார்க்கணும். மணிப்பூரில் நான் ஒரு பத்து நாள் வந்து மலைவாசிகளோடு தங்கியிருந்தேன். அங்கே ஐவிஎஃப் கிளினிக் ஒன்று கூட நான் பார்க்கல. அவங்களுக்கு குழந்தை ரொம்ப சர்வசாதாரணம், யாருக்குமே தொப்பையே கிடையாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப கம்மி, நிறையா நடக்கிறாங்க. இவங்க என்ன அப்படின்னா, இந்த ஆண் வந்து ஐடி ஒர்க், நம்ம போன தடவை பேசினோம்ல, மொபைல் நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்கோம், நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்காரு.
ஆமா.
இந்த அம்மா வந்து சம்பாதிக்கலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. நீ இன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு அந்த கணவன் வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஃபோக்கஸோடு இருக்கிற ஒரு ஆண். இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தன்னோட ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுல ஆர்வம் அதிகம். இந்த பொண்ணு வந்து இது போதும் அப்படிங்கிறப்ப இந்த கணவனுக்கு வந்து ஒரு ஆ ஆணாதிக்கமும் இருந்தது. அவங்க வீட்டில் ஒரு ஆணாதிக்கம் இருந்தது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கும்போது இந்த பொண்ணு வீட்டில் தான் இருக்கணும். அதை தவிர்த்து இந்த இயற்கை அப்படிங்கிறதுல ரொம்ப ஓவர் இயற்கை. அவங்க ஃப்ரிட்ஜு வைக்க மாட்டாங்க, அது வச்சுக்க மாட்டாங்க, இது வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு காரணங்கள்லாம் இல்லை, நிறைய காரணங்கள் அந்த பொண்ணை சுற்றி ஸ்ட்ரெஸ் இருந்தது. இந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குண்டாகிறப்ப பிசிஓடி உருவாகி கழுத்தெல்லாம் கருப்பாகி, அந்த அவன் அந்த கணவன் வந்து அந்த கணவனும் குண்டாக தான் இருக்கான், அவனுக்கும் பிரச்சனை இருக்குது, அவனுக்கு அது தெரியவும் தெரியும். ஆனால் இந்த பெண்ணை வந்து எப்போ பாரு தாழ்த்தியே பேசுவான். நீ பாரு இவ்வளோ அசிங்கமாக இருக்க, உன்னை பார்த்தா எனக்கு ஆர்வமே இல்லை, என்ன நம்ம குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட ஆசையாக இருக்கேங்கிறப்ப இந்த பொண்ணுக்கும் சுத்தமாக ஆர்வம் போயிடுது.
மனதளவிலேயே ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுரும்.
தாழ்வு மனப்பான்மை. இவன் கணவன் வந்தாலே வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு சுருக்கம் வந்துடுது அவன் அந்த பெண்ணுக்கு. அப்படிங்கிறப்ப ஏதோ அந்த அவங்க ஓவல்யூஷன் பீரியடில் வந்து அவங்க கூட இருக்கணும்னு அந்த கைனிக் சொன்னதனால மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
அது எதுக்கா ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நாளுக்கு நாள் ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது. அப்போ எங்கிட்ட வராங்க. அந்த கணவருக்கு வந்து டயபெட்டிக் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்குது, ஒபேசிட்டி இருக்குது. அதை அவர்கிட்ட நான் தனியாக பேசி அதை டீல் பண்ணுறப்ப அந்த கணவர் ரொம்ப பர்ஃபெக்டாக நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் நான் சூப்பராக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மனைவியை வந்து ஒரு மதிக்காத தன்மை இருக்குது. இந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசும்பொழுது அவர் சொல்கிறாரு, என் கணவருக்கு என் மேலே சுத்தமாக ஆர்வம் கிடையாது, என்னை ரொம்ப மோசமாக நடத்திட்டுருக்காரு, இந்த மாதிரி பிரச்சனை, அதனால் எனக்கும் என் கணவர் மேலே ஆர்வம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்ன என்னன்னு பார்க்கும்போது இந்த பொண்ணோட மன உளைச்சல் மிக மிக அதீதமான ஒரு மன உளைச்சல். முதல்ல அந்த பொண்ணுக்கு தன்னம்பிக்கை உருவாக்கணும். நீ யார் என்ன பேசினாலும் நான் எதுவும் ஆக மாட்டேன் அப்படிங்கிறப்ப இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னம்பிக்கை உருவாகிற மாதிரி உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம். கவுன்சிலிங் கொடுக்குறப்ப உன்னை நீ வந்து டிராயிங் பண்ணு, டிராயிங் சொல்லிக் கொடு. நிறையா பேருக்கு அந்த ஆர்ட் கிளாஸ்லாம் நிறையா பசங்களை கூப்பிட்டு ஆர்ட் கிளாஸு, இந்த கணவனை விட்டுட்டு ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த பொண்ணுக்கான திறமைகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதில் வந்து அந்த பொண்ணு மேலே வந்துட்டுருக்கு. இப்போ இந்த கணவன் வந்து இந்த மட்டம் தட்டும் பேச்சு அப்படிங்கிறத வந்து அவனுக்கு ஏன் அது உருவாகுதுன்னு பார்க்குறப்ப அந்த கணவனுக்கான தன்னோட குறைய
ஒத்துக்கக்கூடிய ஒரு மனதைரியமும்
மனப்பழம் இல்லாமல் அந்த பெண் மேலே வந்து பழி சுமத்துறாரு.
பழி சுமத்துறாரு.
அப்போ அவரோட ஒபேசிட்டி குறையும் பொழுது திருப்பி டெஸ்ட் பண்ணுறாரு. டெஸ்ட் பண்ணும்போது அவரோட ஸ்பெர்ம் கவுண்ட் ஜாஸ்தி ஆகுது,
ஓகே, உடல் பருமன் கம்மியாக கம்மியாக விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது.
எண்ணிக்கை அதிகமாகுது. அப்புறம் உட்கார்றதை வந்து கம்மி பண்ணும்.
ம்
அவங்க வந்து இருபத்தி நா இதுலேயே தான் இருபது மணி நேரம் உட்காந்துருக்காரு. அந்த உட்காரதை கம்மி பண்ணி இருபது நிமிஷம், ஆமாம் இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை, முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எழுந்து நடந்தே ஆகணும்.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி,
நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பிரேக் விட்டே ஆகணும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காமனாக நீங்கள் போய் ஒரு ஐநூறு ஸ்டெப் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி உட்காரது. ஆக்சுவலி உலகத்தில் நான் வந்து இந்த கில்லட் மிஷினு, அந்த மிஷினு, இந்த மிஷினு, ஏகே ஃபார்ட்டி செவன் இதுதான் கில்லர்மாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் கில்லருங்கிறது சேர் தான். உலகத்தில் மிக மோசமான கண்டுபிடிப்புங்கிறது சேர் தான்.
ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது
இந்த சேர் தான் நம்ம இனப்பெருக்கத்தையே தடுக்குது. நீங்கள் கொ கொலையெல்லாம் பண்ண வேண்டாம், ஆண்களை உக்காத்தி வச்சு இன்னைக்கு இனப்பெருக்கத்தையே, அதாவது சி சிறந்த க குடும்ப கட்டுப்பாடு சாதனம் அப்படின்னா இந்த சேர் தான்.
அழிக்குது இந்த சேர்.
ஏன்னா நம்மளோட ஸ்பெர்ம் கண்ட உக்காந்துட்டே இருக்கும்போது குறையும்
அப்போ ரெண்டு பேருக்கும் கருத்துல வேறுபாடு இருக்கு. உடல் ஒபிசிட்டி கம்மியாகுது, அப்புறம் இவருக்கு வந்து விந்தணுக்கள் அதிகமாகுது, திரும்பவும் இவங்க ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றாங்க. இப்போ அது மூலியமா ஒரு சொல்யூஷன் கிடைச்சிச்சா மேம்?
ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு ஓரளவுக்கு இந்த ஆணாதிக்க மனப்பான்மையிலேருந்து அந்த டயர் த்ரீ சிட்டிலாம் வந்து கொஞ்சம் கொண்டு வரது எனக்கு டஃப்பாக தான் இருக்குது. ஏன்னா இவர் திருந்தும் பொழுது அங்கே மாமனார் மாமியார் வந்து என்ன பொண்டாட்டிக்கு ரொம்ப இடம் கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி குழந்தை வேணும்னு சொல்கிற எந்த பாட்டி தாத்தாவும் எந்த மா நீங்கள் பாட்டி தாத்தாவை ஆகணும்னா தயவு செஞ்சு ஆணோட வாழ்க்கையோ பொண்ணோட வாழ்க்கையோ, நான் சொல்கிறேன் ரெண்டு பக்கமும் சொல்கிறேன், இந்த பக்கம் அம்மா அப்பாவும் சரி, இந்த பக்கம் ஆணும் சரி, தலையிடாமல் இருக்கணும். குழந்தை வேணும்னு அவங்கள போட்டு படுத்தாதீங்க. குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டியும் அந்த கணவன் மனைவி வாழ போகிறாங்க. அந்த கணவன் மனைவிக்கு வந்து இந்த சுற்றம் தான். குழந்தை என்ன, எப்போ குழந்தை, எப்போ குழந்தை, எப்போ குழந்தைன்னு நம்ம போட்டு பா உடனே இந்த தாத்தா பாட்டிங்க கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs>
தாத்தா பாட்டி ஆகணும்னு நான் கோயிலுக்கு போகிறேன், என் கொ பிள்ளைக்கு இது இது வந்து ஒரு அவங்களோட ப்ரெஷர்லேயே குழந்தை பிறக்காம போயிடும். நம்ம எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறோமோ அந்த அளவுக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போடப்படும். தயவு செஞ்சு எந்த கணவன் மனைவியும் அவங்களோட பர்சனல் விஷயம், அவங்க குழந்தை பெற்றுக்கிறனா பெற்றுக்கட்டும், பெற்றுக்காட்டி போகட்டும். உடனே ஒரு ஒரு லிஸ்ட்டு, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இது இந்த பக்கம் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த ஐவிஎஃப் சென்டர், இந்த டாக்டர், அந்த டாக்டர், இந்த டாக்டர், இந்த டாக்டர், இது எல்லாரும் ஆளுக்கு நாலு, எல்லாரும் கையில் நாலு வச்சுப்பாங்க.
பட் ரியாலிட்டி
நீ வந்து அந்த கிளினிக் போ, அந்த டாக்டர் போ, இந்த ஐவிஎஃப் போ, இங்கே வந்து அது போ, இந்த இதே மாதிரி அட்வைஸு. இன்னும் இன்னும் உனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, இனிமேலுக்கு குழந்தை பிறக்காத, தள்ளி போட்டால் இந்த பிரச்சனை. இந்த சமூக சிக்கலை முதல்ல நம்மளால் தவிர்க்க முடியல. இந்த சமூகத்தை முதல்ல திருத்தணும். இந்த தம்பதிகளை திருத்தத்துக்கு முன்னாடி இந்த சமூகத்தை திருத்த வேண்டியது. ஆனால் இந்த தம்பதிகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், இந்த சமூகம் என்ன வேணாலும் சொல்லும், அதை நீங்கள் கேட்காதீங்க. ஈவன் இந்த பொண்ணுக்கு உன் கணவனே என்ன வேணாலும் சொல்லுவான், நீ அதை கேட்காத. நீ தன்னம்பிக்கையாக இருக்கிற வரைக்கும் வெளியில் நாலு பேர் என்ன பேசுவாங்க, நாலு பேர் வந்து சோறு போட போகிறதில்ல, நாலு பேர் வந்து கடன் கொடுக்க போகிறதில்ல, நாலு பேர் வந்து நம்மளுக்கு இஎம்ஐ கட்ட போகிறதில்ல, நாலு பேர் வந்து நம்மளுக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து எதுவும் செஞ்சிட போகிறதில்ல, நம்ம தான் அந்த குழந்தைய தொடச்சி கிடச்சி பால் கொடுத்து வளர்க்கணும். எதுவுமே செய்யாத நாலு பேர் பேச்சுக்காக நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம், தேவையில்லை. ஸோ இப்போ சமூகத்தோட வார்த்தைகளை புறந்தள்ள கற்றுக் கொடுத்து கொடுக்கணும் அவங்களுக்கு. அடுத்து ரெண்டாவது அவங்களுக்கான தன்னம்பிக்கை. நீ வந்து குழந்தைக்காக சந்தோஷமாக இருக்காதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுனால குழந்தை பிறக்கட்டும்.
தம்பதிகளாவே அவங்க இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்.
குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக இல்லறத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கம்பல்ஷன்.
ம்.
அதாவது அவங்க டேட்டை இப்படி எண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க, எண்ணி உட்காந்து இன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா. அது எப்படி பாசிபிள்?
பாசிபிளாவே இது
வந்து அந்த ஆணுக்கும் ஒரு ஒரு ப்ரெஷரில் இருப்பான், அந்த பெண்ணும் ஒரு ப்ரெஷரில் இருக்கும். அப்புறம் உட்காந்து அந்த முப்பதாம் நாள் குழந்தை பிறந்துடுச்சா மேடம், அந்த பொண்ணு சொல்லுது, மேடம் நாங்கள் கரெக்டாக பதினாலு பதினஞ்சில் இப்படி இருந்தோம், உடனே நான் சீட் ட்ரீட்மெண்ட் போட்டோமா, இந்த விதைகள்லாம் சாப்பிட்டா, அதாவது பூசணி விதை, சூரியகாந்தி விதையெல்லாம் இருக்குது, இப்போ அந்த சீட் ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப ஃபேமஸ், அந்த சீட் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் எனக்கு குழந்தை பிறந்துருமா, இதை எத்த தின்னா பித்தம் தெளியும்னு உட்காந்துருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க அவங்க. இதை இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருக்காங்க, லட்சக்கணக்காக பணம் பிடுங்கிட்டு இருக்காங்க.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த சமூக சிக்கல்கள், அவங்க மேல வைக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், இதனாலேயே எப்படியாவது குழந்தை பிறந்துருமா அப்படின்னு என்ன கேட்டாலும் நாங்க ரெடி, பே பண்ண ரெடியா இருக்கோம், மருத்துவத்துல என்னன்னாலும் நாங்க அதை ரெடியா இருக்கோம் பே பண்றதுக்கு, ட்ரீட்மெண்ட்க்கு அப்படின்னு இருக்காங்க. பட் நீங்க சொல்ற மாதிரி இல்லற வாழ்க்கையில எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாம தனித்து அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம், சமூக சிக்கல். அடுத்து கணவன் மனைவிக்கான அந்த இந்த உட்காந்தே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால, அப்புறம் நாள் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீன் டைமு, அப்புறம் மனைவிக்கான அந்த வாழ்க்கையில் வந்து அந்த ஆணாதிக்கத்தினால வந்தக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, கரெக்டு, தாழ்வு மனப்பான்மையிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வருது.
ஆமா ஆமா, பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பா. ஆ, தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது.
இப்படி ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லை, எல்லா பக்கத்தையும் பார்க்க வேண்டியிருந்தது. அதை தவிர்த்து அவங்க வாக்கிங் போக வைக்கணும், தண்ணி குடிக்க வைக்கணும், தண்ணி ஒழுங்காக குடிக்க மாட்டாங்க, நல்ல உணவு ப்ரீபயோட்டிக் சாப்பிட்ணும், ப்ரோபயோட்டிக் சாப்பிடணும், கட் ஃப்ளோராவை சரி பண்ணணும்.
ரைட்டுக்கு சாப்பிடு.
இப்படி எல்லாத்தையும் சரி பண்ணி ஓரளவுக்கு அவங்க வந்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தாங்க. குழந்தை பிறக்கிறதுங்கிறது அடுத்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஓரளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். குழந்தைக்காக மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ்க்கையில் இயற்கையாகவே நம்ம சந்தோஷமாக இருக்கோம். பிறக்கிறப்போ பிறக்கட்டும், அதுக்கு வேணால் நம்ம ட்ரீட்மெண்ட், கைனிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது, எல்லா ட்ரீட்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி தத்து எடுத்துக்கலாம், அப்படி எதுவுமே பிரச்சனை இல்லை. இன்றைக்கி எதுவுமே பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம நல்லாயிருக்கும். இதை இதை தாண்டி நம்ம யோசிக்க பரந்த மனப்பான்மையில் யோசிக்கும்பொழுது இந்த விஷயம் ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு இது செய்யும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஆக்சுவலி குழந்தை பிறந்துடுச்சு.
ஓகே.
குழந்தை பிறந்துருச்சு. அதனால இதெல்லாம் செஞ்சால் குழந்தை பிறந்துடும்னு நிறைய பேர் நம்புவாங்க. ஆனால் குழந்தை பிறக்குது பிறக்கலை அப்படிங்கிறத தாண்டி சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆ
அந்த பெண்ணுக்குமான பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆரம்பிச்சிச்சு. ரெகுலர் ஆக ஆரம்பித்தப்புறம், ஏன்னா ஒபேசிட்டி குறையும் போது தான் உங்களுக்கு பீரியட்ஸும் சரியாகும். ஸோ ஓரளவுக்கு அவங்களுக்கு ரெகுலர் ஆகி ஓரளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டாங்க. மனதளவில் ஸ்ட்ரென்தன் ஆகும்போது தான் உடல் அளவில் ஸ்ட்ரென்த்தனும் கூடும்.
கண்டிப்பா.
அது டயட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பேலன்ஸ்டு ஒரு லைஃப்க்கு மாறினாங்க.
அப்ப அந்த உடல் அ, சரியான எடையில மெயின்டைன் பண்றதுங்கிறதும் அந்த முக்கியமான ஒரு விஷயம் இந்த ப்ராசஸ்ல.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நம்ம வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக இல்லை, குழந்தை பிறக்கிற ஆரோக்கியமாக இருக்கவங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்னா கூட ஆறு மாதம் முன்னாடி நீங்கள் கரெக்டாக டயட் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை நம்ம தனி டாப்பிக்கில் பேசுவோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். ஆக்சுவலா நம்ம தாத்தா பாட்டி காலகட்டத்துல எல்லாம் ஆறு பேர், அவங்களுக்கெல்லாம் வந்து ஆறு பசங்க இருப்பாங்க, நாலு பொண்ணுங்க இருப்பாங்க, பத்து பேராவது இருப்பாங்க. இப்பெல்லாம் வந்து அப்படியே குறைஞ்சு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அப்படின்னு பெருசா treatment, process, before six months ஒரு ப்ராசஸ் நிறையா இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இல்லற வாழ்க்கையில அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் தான் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு அடிப்படை காரணமே அப்படின்னு சொன்னது பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much உங்களுடைய டைம்க்காக. நிறைய விஷயங்கள் உணவு சார்ந்து, உடல் சார்ந்து, மன ரீதியான பல பிரச்சனைகளை பேசிட்டே இருக்கும். தொடர்ந்து இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for your time ma'am.
Thank you.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.